அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல டிசம்பர் மாதத்துல இந்த வைகுண்ட ஏகாதசி வருது. மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. திருமங்கையாழ்வார் இந்த ஏகாதசியை தான் வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாட ஏற்பாடு செய்தாரு. அது மட்டுமல்லாம ஏகாதசி என்ற சொல்லுக்கு பதினோராம் தினம் அப்படின்னும் பொருள் சொல்லுவாங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அன்று வைகுண்ட ஏகாதசி. மீண்டும் ஒரு முறை மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி நாள்ல விரதமிருந்து பெருமாளை வணங்கி அவரது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.